ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நம்மளோட பிரார்த்தனை நிறைவேறணும்னா நம்ம என்ன செய்யணும்? அதுதான் இன்றைக்கி பல பேரோட கேள்வி. சைனா, எங்களோட பிரார்த்தனை நிறைவேறணும், அதுக்கு நாங்கள் உங்களுக்கு என்ன செய்யணும்? துணி பூஜை பண்ணணுமா, இல்லை ஏதாவது அன்னதானம் பண்ணணுமா, இல்லை ஏதாவது டொனேஷன் பண்ணணுமா, இல்லை நாங்கள் சச்சரிதம் படிக்கணுமா, ஸ்தவன மஞ்சரி படிக்கணுமா, நாம ஜபம் பண்ணணுமா, இல்லை வேறு ஏதாவது பூஜைகள், இந்த நிறைய இருக்குல்ல, ஒவ்வொரு பூஜையும் நிறைய இருக்குது, ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே போக முடியாது. இப்படி நிறைய பூஜைகள் பாபா சம்பந்தமாகவே நிறைய பூஜைகள் அன்றாடம் நம்ம கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். ஒரு சில பூஜைகளை நம்ம வந்து முயற்சி செய்துக்கிட்டும் இருக்கோம். இதில் நம்மளோட கேள்வி, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், என்ன செய்தால் நம்மளோட பிரார்த்தனை நிறைவேறும்? அதற்கு நம்ம ரெண்டு விஷயங்களை கடைப்பிடிக்கணும். நம்மளோட வாழ்க்கையில் ரெண்டு விஷயங்களை கடைப்பிடிக்கணும். அந்த ரெண்டு விஷயங்களை கடைப்பிடிச்சோம் அப்படின்னா எப்பேற்பட்ட பிரார்த்தனையும் நிறைவேறும், எதா இருந்தாலும் சாத்தியமாகும். சாத்தியம் இல்லாததுங்கிறது பாபாவோட சன்னிதானத்தில் கிடையாது. சாத்தியம் இல்லாதது அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அவர் நினைச்சார்னா எதை வேணால் மாற்றி அமைக்க முடியும். சரி, மாற்றி அமைக்க முடியும்ல, அப்போ என்னோட பிரார்த்தனையை நிறைவேற்றி வைக்க சொல்லுங்க அவரை. ஏன் இன்னும் நிறைவேற்றி வைக்காமல் இருக்காரு, நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்? இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கேள்விகளும் எதிர்பார்ப்புகளும். ஒரு சில பேர் வந்து எதிர்பார்ப்போட உச்சத்தில் இருக்காங்க. ஏன்னா வேற வழி இல்லை, கைக்கு அப்பாற்பட்டு இருக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை, சாயே கதின்னு இருக்காங்க. இப்படி ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இந்த ரெண்டு விஷயத்த நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள், அதுக்கு நம்ம என்ன செய்யணும், கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களுக்கு நம்ம என்ன செய்யணுங்கிறத பார்த்துருவோம். அதுக்கப்புறம் நமக்கு நம்மளோட சக்திக்கு உட்பட்டு நம்ம என்ன செய்யணும் அதையும் பார்த்துருவோம். இந்த கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை நம்ம சாய்கிட்ட ஒப்படைச்சிட்டு, சாயி உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு அதை எனக்கு நிறைவேற்றி கொடுக்க போகிறீங்க, அதற்காக உங்களுக்கு நன்றி சாயி அப்படின்னு சொல்லுங்கள். தினைக்கும் நீங்கள் எப்போ அவரை நினச்சாலும், எப்போ நீங்கள் எந்த பிரார்த்தனை செய்தாலும், அதாவது முக்கியமாக அந்த கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணுவீங்களா, அப்போ சாயி நான் இதை உங்கள்கிட்ட ஒப்படைச்சிருக்கேன், அதை நீங்கள் எனக்கு நிறைவேற்றி கொடுக்க போகிறீங்க, நீங்கள் என்னை பாதுகாக்க போகிறீங்க, அதற்காக உங்களுக்கு நன்றி சாயின்னு அவருக்கு நன்றி சொல்லுங்கள். இது எப்படி சொல்லணும் அப்படின்னா முழு மனதோட, முழு மன நம்பிக்கையோடு சொல்லணும். எல்லளவும் மனசில் துளி கூட சந்தேகம்ங்கிறதே இல்லாமல் சொல்லணும். அதுதான் முக்கியம். இதுதான் மிகப்பெரிய பரீட்சை, நம்ம எல்லாருக்கும் மிகப்பெரிய பரீட்சை. ஏன்னா இந்த கலியுகத்தில் அந்த மாதிரி நம்ம நூறு சதவீதம் நேர்மறையாக யோசிக்கிறோம் அப்படின்னாலே அது மிகப்பெரிய ஒரு வரம். அந்த வரம் எல்லாருக்கும் கிடைக்கிறது கிடையாது. நாம ஜெபம் பண்ணும்போதே நூற்றி எட்டு முறை ஓம் சாய்ராம் சொல்லும்போதே நமக்கு தேவையில்லாத சிந்தனைகள் தான் வரும். எது நடக்கக்கூடாது அதுதான் நம்ம நினப்பில் வந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு என்ன வேணுமோ, எது நல்ல விஷயமோ அதை விட்டுட்டு ஐயோ இது நடந்துருமோ அப்படிங்கிற பயம்தான் வரும்.
இது எல்லாத்தையும் கடந்து தான் நம்ம வந்து போய் ஆகணும். இது எல்லாத்தையும் நம்ம கடந்து தான் முழு மனதோட முழு வைராக்கியத்தோட என்னோட சாயை நான் நம்புகிறேன் அப்படின்னு ஒரு குழந்தை தன்னோட தாய் தந்தையை எந்த அளவுக்கு நம்பும்? ம் வளர்ந்த குழந்தைய விட்டுருங்க, வளர்ந்த குழந்தை பேச்சை கேட்காது. ஏன் அப்படி இருக்கக்கூடாதா இப்படி இருக்கக்கூடாதான்னு ஆர்கியூமெண்ட் பண்ணோம். ஒரு சில குழந்தைங்க வந்து நம்பாதுங்க, கொஞ்சம் வளர்ந்துட்டா நம்பாதுங்க. ஆனால் அந்த குழந்தை சின்ன குழந்தையா இருக்கும்போது தாயோட அந்த அரவணைப்பு, அந்த உஷ்ணமே தெரிஞ்சிடும். நம்ம பாதுகாப்போடு இருக்கணும். அந்த பிறந்த குழந்தைங்க, கை குழந்தைங்க, அந்த பிறந்த குழந்தைங்களுக்கு அந்த முகம் கூட சரியாக தெரியாது, முகம் பார்க்க கூட தெரியாது. ஆனால் அந்த தாயோட அந்த உஷ்ணத்திலே தெரிஞ்சிடும், நம்ம நம்மளோட அம்மா கிட்ட இருக்கோம், தாயோட உஷ்ணத்தில் இருக்கோம் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு வந்துடும். பயமில்லாமல் தூங்கும். கை மாறுனுச்சுன்னா அழுக ஆரம்பிச்சிடும். அதுக்கு தெரியும் நம்ம இப்போ தாயோட உஷ்ணத்தில் இருக்கோம், நம்ம தாயோட ஸ்பரிசம் படும்போது அந்த குழந்தைக்கு தெரியும் நம்ம அம்மா கூட இருக்கோம் அப்படின்னு. அந்த உணர்வு நமக்கு இருந்துச்சுன்னா, நம்ம சாய் கூட இருக்கோம், என் சாய் என் கூட இருக்காரு அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வோட இருந்தோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக நமக்கு தைரியமாக சொல்லுவோம், சாயி நன்றி சாயி, என்னோட பிரார்த்தனையை நிறைவேற்றி வைக்க போகிறீங்க அப்படின்னு. ஆனால் அந்த உணர்வு வரணும், அதான் முக்கியம். சாதாரணமான விஷயம் கிடையாது. வெறும் வார்த்தைக்கு சொல்லலாம், ஆனால் அதை ப்ராக்டிஸ் பண்ணால் தான் செய்ய முடியும். ஆன்மீகம்ங்கிறதே பயிற்சி தான். பயிற்சி இல்லாமல் ஆன்மீகத்தில் வெற்றி அடைய முடியாது. அதுக்கு தான் சாய்ராமோட நாமத்தை தினைக்கும் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்கன்னு சொல்கிறது. ஒரு நாளைக்கு குறைஞ்சது நூற்றி எட்டு முறையாவது ஜெபம் பண்ணுங்க. அடுத்ததாக இரண்டாவது, நம்ம கைக்கு உட்பட்ட விஷயங்கள். நம்ம ஒரு படிக்கிறதா இருக்கட்டும், ஒரு வேலைக்கு போகிறதா இருக்கட்டும், இல்லைனா ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், அந்த பிஸ்னஸில் நம்ம கொஞ்சம் அடுத்த இடத்துக்கு போகணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும், நம்ம இப்போ இந்த மாதிரி மெட்டீரியல் லைஃபு, நம்ம எடுக்கிற முயற்சிகள், குழந்தைங்களை நல்லா படிக்க வைக்கணும், இந்த மாதிரி எதாக வேணால் இருக்கட்டும், நம்மளோட மெட்டீரியல் லைஃபுக்கு தேவையானது முதலாவது நம்ம கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள். உடல்நிலை ஆரோக்கியம் சம்மந்தமாக ஒரு சில பேருக்கு வந்து எந்த கம்ப்ளைண்ட்டுமே இருக்காது, எல்லாமே நார்மலாக இருக்கும். ஆனால் குழந்தை பாக்கியம் இருக்காது. ஒரு சில பேருக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, கன்சீவ் ஆக மாட்டாங்க. அதெல்லாம் கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள், உடல்நிலை சம்மந்தமானது. இந்த மாதிரி திருமணத்துக்கு பொண்ணு கிடைக்கிறது பையன் கிடைக்கிறது கூட இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்குது. இதெல்லாம் கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள், அதெல்லாம் அவர்கிட்ட ஒப்படைச்சிடும். நம்ம கைக்கு உட்பட்டு இந்த மெட்டீரியல் லைஃப்க்கு, இந்த பொருள் தேடி அலைகிற வாழ்க்கையில், பொருள் தேடி அலைகிற இந்த வாழ்க்கையில் நம்ம இந்த மெட்டீரியல் லைஃப்காக நம்ம கடன் அடைக்கணும், இல்லை இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம கைக்குள்ளே இருக்குது. நம்ம சக்தியால் பயன்படுத்தினா தான் நம்ம அதில் வெற்றி அடைய முடியும். அதற்கு நம்ம முயற்சி பண்ணணும்.
முயற்சி பண்ணாங்க அப்படின்னா நீங்கள் வணங்குற கடவுளும் சரி குருவும் சரி முதல் ஆளாக வந்து நிற்பாங்க. முயற்சி செய்கிறவங்களுக்கு தான் உதவி கிடைக்கும், முயற்சி செய்யாதவங்களுக்கு உதவி கிடைக்காது. கடவுளாக இருந்தாலும் குருவாக இருந்தாலும் அவங்களுக்கு மொதல் வேலை தன்னோட பக்தன் யார் முயற்சி செய்கிறானோ அவனுக்கு உடனடியாக அவங்க வந்து உதவி செய்தே ஆகணும். இது எழுதப்படாத நியதி. அதுதான் சொல்லுவோம், முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு லக்கில் எனக்கு கிடச்சிருச்சிங்க. லக்கு கிடையாது, அது பேர் தெய்வத்தோட அனுகிரகம். ஒரு ஸ்டெப்பு தான் எடுத்து வைப்பாங்க, கொஞ்சம் தான் முயற்சி பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு பார்த்தா ரொம்ப கடினமாக வந்து ஒரு விஷயத்தை வந்து அடைஞ்சிருப்பாங்க. ஆனால் ஒரு சில பேர் ரொம்ப எளிமையாகவே அதை அடைஞ்சிருப்பாங்க. கடவுளோட அனுகிரகம். அந்த மொதல் ஸ்டெப்பு எடுத்து வச்சிங்க பாருங்கள், அதுக்கு கிடைக்கிற பரிசு தான் அது. என்னால் முடியும், எனக்குள்ள சக்தி இருக்குது, என்னால் ஃபேஸ் பண்ண முடியும், என் குரு என் கூட இருக்காருன்னு தைரியமாக ஒருத்தன் முயற்சி பண்ணுறான்னா அவனுக்கு சாய் கண்டிப்பாக துணையாக இருப்பார். உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த ரெண்டு விஷயங்கள். முதல் விஷயம், நம்ம கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறத விட ஒப்படைச்சிட்டா அதை அவர் நடத்தி கொடுப்பாருன்னு நம்ம நம்பணும், அதுதான் முக்கியம். எல்லளவும் சந்தேகம் இல்லாமல், துளி அளவும் சந்தேகம் இல்லாமல், சாயி எனக்கு நிறைவேற்றி கொடுக்க போகிறீங்க, அதுக்கு நன்றி சாயி அப்படின்னே பிரார்த்தனை பண்ணுங்க. அது எதா வேணா இருக்கட்டும், உங்கள் கைக்கு அப்பாற்பட்ட விஷயம் எதா வேணா இருக்கட்டும், அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு, கடவுளே நீங்கள் என்னை காப்பாற்ற போகிறீங்க, அதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி, என்னோட பாரத்தை உங்கள்கிட்ட இறக்கி வச்சுட்டேன், இப்போ நீங்கள் அந்த பாரத்தை சுமந்துக்கிட்டு இருக்கீங்க எனக்காக, ரொம்ப நன்றி, அதை சொல்லுங்கள். இரண்டாவது முயற்சி. நம்ம மெட்டீரியல் லைஃப்பில் நம்மளோட குடும்பத்துக்காக நம்ம எடுக்கிற அந்த முயற்சி, நமக்காக நம்ம குடும்பத்துக்காகன்னு எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே தெய்வமாக இருந்தாலும் குருவாக இருந்தாலும் நமக்கு வந்து துணையாக வருவாங்க. முயற்சி இல்லைன்னா எதுவும் கை க கை கூடாது. இந்த ரெண்டு விஷயங்களை நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்க முடியும். அப்புறம் இன்றைக்கி நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த பாலாம்பிகா குழந்தைக்கு ஆறாவது பிறந்தநாள். பாலாம்பிகா பாப்பாவுக்கு நம்ம எல்லாரும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். குழந்தை நல்லா படித்து பெரிய ஆளாகணும், சந்தோஷமாக வாழணும், முழு உடல் ஆரோக்கியத்தோடு வாழணும்னு பாலாம்பிகா பாப்பாவுக்கு நம்ம எல்லாரும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அடுத்ததாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த பிரவீன் சகோதரருக்கு இருபத்தி ஐந்தாவது பிறந்தநாள். பிரவீன் சகோதரருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நம்ம எல்லாரும் சொல்லிக்குவோம். அதே நேரத்தில் பிரவீன் சகோதரரோட உடல்நிலை ஆரோக்கியத்திற்காக நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அவர் பூரண உடல் ஆரோக்கியத்தோட சந்தோஷமாக வாழணும். அடுத்ததாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த கார்த்திகா சகோதரிக்கு முப்பதாவது பிறந்தநாள். கார்த்திகா சகோதரிக்கும் நம்ம பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அவங்களோட உடல் ஆரோக்கியத்திற்காகவும் எதிர்கால வாழ்க்கைக்காகவும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். யாரோட பேராவது விட்டு போயிருந்துச்சுன்னா தப்பாக நினச்சிக்காதீங்க. நிறைய வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வர்றதுனால நிறைய மெசேஜஸ் வந்து படிக்க முடியலை.
யாரோட பேராவது விட்டு போயிருந்துச்சுன்னா தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காதீங்க. நம்ம சாய் குடும்பத்தில் இன்றைக்கி யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பாபாவோட பரிபூர்ண ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். திருமண நாள் கொண்டாடுற தம்பதிகளுக்கும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம சாய் குடும்பத்தில் நிறைய சகோதர சகோதரிகள் உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க. எல்லாரும் மீண்டு வரணும். பாபா எவ்வளவோ அற்புதங்கள் நாள்தோறும் நிகழ்த்திக்கிட்டு இருக்காரு. நம்ம சாய் குடும்பத்துலேயும் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு, நடந்துக்கிட்டு இருக்கு. இனிமேலும் நடக்கணும். நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். நம்ம சாய் குடும்பத்தில் உடல்நிலை சரியில்லாத சகோதர சகோதரிகள் எல்லாரும் மீண்டு வரணும். பாபா அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுக்கணும். அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் சாய் பாதுகாப்பாக இருக்கணும். இது மட்டும் இல்லாமல் இக்கட்டான நிலையில் இருக்கிற ஒவ்வொரு பக்தர்களோட பிரார்த்தனையும் நிறைவேற்றி கொடுங்க சாயின்னு நம்ம எல்லாரும் இன்றைக்கி பிரார்த்தனை பண்ணிக்குவோம். உங்களோட பிரார்த்தனை, என்னோட பிரார்த்தனை, நம்ம எல்லோரோட பிரார்த்தனையும் கூடிய சீக்கிரமே நிறைவேறும். நம்பிக்கையோடு இருப்போம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.